படிப்பு வேண்டிய சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிசம்பர் 26 மற்றும் 27க்கான கரண்ட் அஃபேர் நடப்பு நிகழ்வு தான் பார்க்க போகிறோம். இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, புதிய நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் ஆகஸ்ட் 9, 2019 வந்து கொண்டு வந்தாங்க. இதில் 90 நாட்களுக்குள் நுகர்வோரின் புகார்களை தீர்வு காணணும் அப்படிங்கிறது தான் இதுக்கான இது. சரிங்களா? 90 நாட்களுக்குள்ள நுகர்வோர்களுக்கான புகார் எல்லாத்தையுமே தீர்வு காணணும் அப்படிங்கிறதா புதிய நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம். ஓகேயா? இதை செயல்படுத்தியிருக்காங்க. இதுக்கு அடுத்து காங்கிரஸ் மாநாட்டின் நூற்றாண்டு விழா. சரியா? காங்கிரஸ் மாநாட்டோட நூற்றாண்டு விழா. எந்த காங்கிரஸ் மாநாடு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, பெல்கம்ல காந்தி அவர்கள் வந்து தலைவராக இருந்தார் இல்லையா, அந்த காங்கிரஸ் மாநாடு, அதுக்கான நூற்றாண்டு விழாவை தான் கொண்டாடுறாங்க. இது எப்ப நடந்துச்சு அப்படின்னா, ஐஎன்சி மீட்டிங் 1924 நடந்துச்சு. இது பெல்கம் அப்படிங்கிறது எந்த மாநிலத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கர்நாடக மாநிலத்தில் இருக்கு. அங்க அந்த பெல்கம் மாநாட்டில் வந்து யார் தலைவராக இருந்தாங்க அப்படின்னா, காந்தி அவர்கள் தான் தலைவராக இருந்தார். சரிங்களா? இதுல எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, 7000 பேருக்கு மேல வந்து பங்கேற்றாங்க. இந்த நூற்றாண்டு விழாவில் டிசம்பர் 26 மற்றும் 27ஆம் தேதி வந்து காங்கிரஸ் தலைமை வந்து கொண்டாடுறதுக்கு வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இதுல ராகுல் காந்தி, காங்கிரஸ் கட்சியோட தலைவர் வந்து கார்கே அவர்கள்லாம் கலந்துக்கிறாங்க. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. தேசிய நிகழ்ச்சிகளில் தகவல்களை ராஷ்டிரிய பர்வார் வலைதளத்துல வந்து வெளியிடுறதுக்காக நம்ம அரசு வந்து முடிவு பண்ணியிருக்காங்க, மத்திய அரசு வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. அதாவது என்னன்னா, தேசிய நிகழ்ச்சிகள்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் வந்து ராஷ்டிரிய பரிவார் அப்படிங்கிற வலைதளத்துல வந்து இது பண்ண போறாங்க. பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தான் இதை அறிமுகப்படுத்திருக்காங்க. நல்லாட்சி தினம், யாரோட பிறந்தநாள் நல்லாட்சி தினம்னு கொண்டாடுறோம்? வாஜ்பாய் அவர்களோட பிறந்தநாளை வந்து நல்லாட்சி தினம்னு சொல்லி கொண்டாடுறோமா? அவரோட நூற்றாண்டு விழா கொண்டாடினோம். சரிங்களா? அவரோட பிறந்தநாளை தான் வந்து வச்சுட்டு இந்த இதை வந்து பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அவரோட பிறந்த நாள்ல ராஷ்டிரிய பரிவார் .modi mod.government.in அப்படிங்கிற இந்த வெப்சைட்ல வந்து நம்ம அதை வந்து டைரக்டா பார்த்துக்கலாம். அதாவது சுதந்திர தின நிகழ்ச்சி, பாசறை திரும்புதல், குடியரசு தின நிகழ்ச்சி, இது எல்லாத்தையுமே வந்து எங்க லைவாவே வந்து இதுல பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஓகே, அதுக்காக ஒரு வெப்சைட்டே கொண்டு வந்திருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கு அடுத்து பார்க்க போறோம் அப்படின்னா என்ன அப்படின்னா, சுவாமித்வா திட்டம் 2020, அதாவது இது 2020 கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம். அந்த திட்டத்தை வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கிராம பகுதியில் இருக்கக்கூடிய நிலத்தை வந்து ஆய்வு செஞ்சு அதை மேம்படுத்தி தொழில்நுட்பத்துடன் கூடிய வரைபடத்தை வந்து தயாரிக்கிறதா இந்த திட்டத்துக்கான நோக்கமே. சரிங்களா? இதை வந்து இப்ப செயல்படுத்தியிருக்காங்க ஒவ்வொரு கிராமத்திலையும். சரிங்களா? அதை கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட அரசோட நிலைப்பாடா இருக்கு. சரிங்களா? இதுக்கு அடுத்து பார்க்க போறது என்ன அப்படின்னா, எம்பி, அதாவது மத்திய பிரதேசத்துல நதிகளின் இணைப்பு திட்டம். இது முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, பழைய கரண்ட் அஃபர்லயே பார்த்திருப்போம். இது மத்திய பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு நதிகளை, ரெண்டு துணையாறுகளை வந்து என்ன சொல்ல போறாங்க, இணைக்க போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அந்த இது என்ன அப்படின்னா, கென் மற்றும் பெட்வா அப்படிங்கிறது. சரிங்களா? இந்த கென் மற்றும் பெட்வாங்கிற ஆறு வந்து எதோட துணையாறு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம் இல்லையா, அது எந்த ஆறோட துணையாறுன்னு சொல்லி சொல்லுங்க. யமுனையோட துணையாறு.
யமுனையோட துணையாறு தான் கென் மற்றும் பெட்வா. சரிங்களா? இது ஞாபகம் வச்சுக்கோங்க. 1980 தேசிய நதிகள் இணைப்பு முனைப்பு திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்படும் முதல் திட்டம் தான் இந்த திட்டம். சரிங்களா? இதுல தௌதான் நீர்ப்பாசன திட்டம், ஓம் கரோஸ்வர் மிதக்கும் சூரிய மின்சக்தி திட்டம், இந்த ரெண்டு திட்டமுமே வந்து இதுல செயல்பட போகுது. சரிங்களா? ஓம் கரோஸ்வர் மிதக்கும் சூரிய மின் திட்டமும் இதுல நடைபெற போகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரியா? கென் மற்றும் பெட்வா யமுனையோட துணையாறு. சரிங்களா? கென் அப்படிங்கிறது எம்பி, அதாவது மத்திய பிரதேசத்துல இருக்கிறது. பெட்வா அப்படிங்கிறது ஊபி, அதாவது உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய ஒரு துணையாறு. சரிங்களா? இது எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் வந்து இதை செயல்படுத்த போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 201 கிலோமீட்டர். இதுல கால்வாய் மட்டுமே 2 கிலோமீட்டர் வரைக்கும் வந்து 2 கிலோமீட்டர் வரைக்கும் சுரங்கம் மூலியமா கொண்டு போக போறாங்க. சரிங்களா? இதுல மத்திய பிரதேசம் மற்றும் ஊபிக்கு குடிநீர் வசதிகள் பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஊபியில பந்தல்கண்ட் பகுதி வந்து வறட்சியான பகுதியா காணப்படுது. அது வந்து நல்லா வந்து செல்வ செழிப்பா இருக்கிறதுக்கு இது வந்து உதவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம 8 வருஷத்துல இந்த திட்டத்தை முடிக்கிறதுக்காக இலக்கு நிறைவேற்றிருக்காங்க. 2021லயே இதுக்கான பட்ஜெட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. எவ்வளவு அப்படின்னா 44,605 கோடி ரூபாய் வந்து இதுக்காக செயல்படுத்த போறதா சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நதிகளை இணைக்கும் திட்டம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டம். சரிங்களா? நாமளுமே அதை கேட்டுட்டு தான் இருக்கோம் தமிழக அரசு மூலியமா. சரிங்களா? எல்லா நதிகளையும் இணைச்சோம் அப்படின்னா நமக்கு குடிநீர் பற்றாக்குறை வந்து குறையும். சரிங்களா? குடிநீர் பற்றாக்குறை அப்படிங்கிறது இருக்காது, ஃபுல்லாவே வந்து நிறைவா இருக்கும். சரிங்களா? ஓகே. இதுக்கு அடுத்து பார்க்க போறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மதன் மோகன் மாளவியா. சரிங்களா? மதன் மோகன் மாளவியா வந்து யார் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும்ல, சுதந்திர போராட்டத்துல ஒரு தலைவராக இருந்திருப்பாரு. இவர் 2025 டிசம்பர் 1861 அலகாபாத் யூபியில தான் பிறந்தாரு. சரிங்களா? இவர் கர்மயோகி என அழைத்தவர் யார் அப்படின்னா டாக்டர் ராதாகிருஷ்ணன். சரிங்களா? மகாமன் அப்படின்னு சொல்லி யாரு கூப்பிட்டா அப்படின்னா காந்தியடிகள் வந்து இவரை கூப்பிட்டிருக்காரு. சரிங்களா? இவர் ஐஎன்சியோட தலைவராக எப்பெல்லாம் இருந்தார் அப்படின்னா 1909, 1918, 1932 அப்படின்னு சொல்லி 3 ஆண்டுகள் வந்து இந்திய தேசிய காங்கிரஸோட தலைவராக வந்து நீடிச்சார். சரிங்களா? பனாரஸ் பல்கலைக்கழகம் உருவாகிறதுக்கு முக்கியமான ஒரு காரணமா இருந்திருப்பார். இவர் தான் உருவாக்கியும் இருப்பார். சரிங்களா? இது மட்டும் இல்லாம இவர் இறந்தது எப்ப அப்படின்னா 12 நவம்பர் 1946 வந்து இறந்திருப்பார். சரிங்களா? இவரோட பிறந்த நாளை தான் வந்து இப்ப கொண்டாடுறோம். சரிங்களா? இவர் எப்ப பாரத ரத்னா விருது வாங்கியிருப்பார் அப்படின்னா 2014 பாரத ரத்னா விருது வந்து வாங்கியிருப்பார். சரிங்களா? 2014 பாரத ரத்னா விருது வாங்கியிருப்பாரு. இவரோட பிறந்த நாளை தான் வந்து இப்போ கொண்டாடிட்டு இருக்கோம். 25 டிசம்பர் 1861 பிறந்திருப்பார் மதன் மோகன் மாளவியா, முக்கியமான ஒரு தலைவர். ஓகே, இதுக்கு அடுத்து பார்க்க போறது யாரு அப்படின்னா, அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோட மூத்த தலைவர் இருக்கார் இல்லையா, நல்லக்கண்ணு ஐயா அவர்களுக்கு நல்லக்கண்ணு ஐயாவோட 100வது பிறந்த நாள் வந்து கொண்டாடப்பட்டது. சென்னையில தான் கொண்டாடினாங்க. சரிங்களா? இதோட விழாவில யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோட மூத்த தலைவர் நல்லக்கண்ணு அவர்களுக்கு வந்து பாராட்டு தெரிவிச்சாரு. இது மட்டும் இல்லாம இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநில செயலாளர் ரா முத்தரசன் அவர் வந்து கலந்துக்கிட்டாங்க.
மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் இருந்தாங்க. மாமக பொதுச் செயலாளர் அப்துல் சமது ஆகியோர்லாம் வந்து இதுல இருந்திருக்காங்க. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. சரிங்களா? ஸ்ரீவைகுண்டம் அரசு மருத்துவமனைக்கு நல்லக்கண்ணு அவர்களோட பேர் வந்து வைக்கப்பட போறதா முதலமைச்சர் வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்னன்னா தோழர் நல்லக்கண்ணு நூற்றாண்டு கட்டிடம் அப்படின்னே அதுக்கு பேர் வைக்க போறதா சொல்லியிருக்காங்க. சரிங்களா? தோழர் நல்லக்கண்ணு நூற்றாண்டு கட்டிடம் அப்படின்னு சொல்லி இதுக்கு பேர் வைக்க போறதா சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? இதுக்கு அடுத்து பார்க்க போறது என்ன அப்படின்னா 2024 மக்களவை தேர்தலோட தரவுகள் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. சரிங்களா? இது 18வது மக்களவை தேர்தல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இதுல யார் ஜெயிச்சிருப்பா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இதுல ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமான வாக்களிப்பு பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அதிகமாக வாக்களிச்சது யார் அப்படின்னா பெண்கள் தான். ஆண் வாக்காளர்கள் வந்து எவ்வளவு இருந்தா 65.55% இருந்திருக்காங்க. பெண் வாக்காளர் வந்து 65.78% இருந்திருக்காங்க. இதுல மொத்த வாக்காளர்கள் எவ்வளவு அப்படின்னா 64.64 கோடி பேர் வந்து வாக்கு செலுத்தியிருக்காங்க. இதுல 100ல எத்தனை பேர் வந்து வாக்கு செலுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 66.1% தான் வாக்கே செலுத்தியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? போன தடவை ஒரு கொஸ்டின்ல கூட வந்து எவ்வளவு பேர் வாக்கு செலுத்தினாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரிங்களா? ஆண் வாக்காளர்கள் எத்தனை பேர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த நம்பர்ஸ் வந்து ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. குரூப் 2ல வந்து இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். சரிங்களா? இதுக்கு அடுத்து பார்க்க போறது என்ன அப்படின்னா, ஓகே, இதுல ராஷ்டிரிய பால புரஸ்கார விருது அப்படின்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். போன ஒரு 17 சிறுமிகளுக்கு, சிறுவர் சிறுமிகளுக்கு வந்து கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி. யார் கொடுக்க போறா அப்படின்னா குடியரசுத் தலைவர் தான் வந்து இந்த விருதை வந்து கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். சரிங்களா? இதுல இது வந்து தமிழாக்கம் என்ன அப்படின்னா பிரதமரின் தேசிய குழந்தைகள் விருது அப்படின்றதா சொல்றாங்க. சரிங்களா? இது எதனால கொண்டாடப்படுது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சீக்கிய குருவான கோவிந்த் சிங் அவரோட நினைவாக, அவரோட மகன்களின் நினைவாக இது கொண்டாடப்படுது. சரிங்களா? வீர துணிச்சலான நினைவு கூறும் விதமாக வழங்கப்படுகிறது. இது டிசம்பர் 26ஆம் தேதி ஆண்டுதோறும் கொண்டாடப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதுல சென்னையை சேர்ந்த மாணவி ஜனனி நாராயணன் அப்படிங்கிறவங்க 14 வயது அவங்களுக்கு, அவங்க 9ஆம் வகுப்பு படிக்கிறாங்க சென்னையில. சரிங்களா? அவங்களுக்கு இந்த விருது பெற போறாங்க. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கப்புறம் அடுத்து ஒரு முக்கியமான ஒரு கரண்ட் அஃபேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்திய எல்லை பகுதியில் சீனாவின் மிகப்பெரிய அணை. சரிங்களா? உலகிலேயே மிகப்பெரிய அணைன்னு கூட சொல்லலாம். சரிங்களா? சீனாவோட அணை வந்து கட்ட போறதா சொல்லியிருக்காங்க. இது எந்த ஆறு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பிரம்மபுத்திரா ஆறின் குறுக்கே உலகிலே மிகப்பெரிய அணை வந்து ரூபாய் 11 லட்சம் கோடி மதிப்பில் சீன அரசு கட்டப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எது மூலியமா தெரிவிக்கப்பட்டது அப்படின்னா சீன ஊடகமான சின்ஹாவே அப்படிங்கிற ஊடகம் வந்து வெளியிட்டுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிரம்மபுத்திரா ஆறுக்கு வந்து அது உருவாகும் இடத்துல வந்து அதுக்கு பேர் என்ன அப்படின்னா சாங்போ அப்படின்னு பார்த்திருப்போம். இந்த சீனால இருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு போதா, அதனால அதுக்கு சாங்போனே பேர் வச்சிருக்காங்க. சாங்போ நதியின் கீழ் மட்டத்தில் உள்ள நீர்மின் நிலையம் அமைக்க சீன அரசு வந்து ஒப்புதலும் வழங்கியிருக்கு. சரிங்களா? இந்த அணையை கட்டிட்டாங்க அப்படின்னா இதையும் செயல்படுத்த போறதா சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதுக்கு அடுத்து ஏஐ பயன்பாட்டின் நெறிமுறைகளை வகுக்க 8 பேர் அடங்கிய குழுவை வந்து அமைச்சிருக்கு. எது? ரிசர்வ் வங்கி அமைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது 8 பேர் கொண்ட ஒரு குழுவை வந்து ஏஐ பயன்பாட்டை நெறிமுறைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே ஆர்பிஐ வந்து ஒரு குழுவை அமைச்சிருக்காங்க அப்படின்றது சொல்லிட்டாங்க. சரி, இதுக்கு அடுத்து பார்க்க போறது என்னன்னா, முன்னாள் பாரத பிரதமர் மன்மோகன் சிங், அதாவது 92 வயதான மன்மோகன் சிங் அவர்கள் வந்து இறந்து விட்டார். சரிங்களா? நம்மை விட்டு மறைந்தார் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவரு உடல்நலக்குறைவின் காரணமாக வந்து எய்ம்ஸ் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு பின் மறைந்தார் அப்படிங்கிறத வந்து நமக்கு தெரிவிச்சாங்க. இவர் எப்ப பிறந்தார் அப்படின்னா 26 செப்டம்பர் 1932. இது வந்து சரியான தகவலா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இல்லை. அவங்களோட பாட்டி அவர்கள் வந்து அவங்கள போய் சேர்க்கும் போது அவருடைய வயதை வச்சு கணக்கிட்டதா சொல்லி சொல்றாங்க. டேட் ஆஃப் பர்த் இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்லல. அது இவர் வந்து எங்க பிறந்தார் அப்படின்னா பஞ்சாப் மாநிலத்துல பிறந்தார். இவர் 1991 LPG அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருப்பார். எதனால அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அந்த டயத்துல வந்து ஒரு பொருளாதார மந்த நிலை ஏற்பட்டிருக்கும். அந்த பொருளாதார மந்த நிலை வந்து சீர் செய்யணுங்கிறதுக்காக நம்ம புதிய ஒரு கொள்கையை வந்து கொண்டு வந்திருப்போம், புதிய தொழில் கொள்கையை ஒன்று கொண்டு வந்திருப்போம். சரிங்களா? அதை வந்து ஈக்குவல் பண்ணது யார் அப்படின்னா இந்த மன்மோகன் சிங் அவர்கள் தான். சரிங்களா? அவரு யாரோட அமைச்சரவையில் இருந்திருப்பார் அப்படின்னா PV Narasimha Rao அவருடைய அமைச்சரவையில நிதி அமைச்சர், அதாவது பினான்ஸ் மினிஸ்டரா வந்து இருந்திருப்பார். சரிங்களா? அவர் தான் LPG, உலகமயமாதல், தாராளமயமாதல், உலகமயமாதல், பிரைவேடைசேஷன், அதாவது வந்து தனியார் மயமாதல் அப்படின்னு சொல்லி இந்த 3 விஷயத்தையும் கொண்டு வந்திருப்பாரு 1991. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இதா இருந்திருக்கும். சரிங்களா? அதாவது MPRT சட்டம் அப்படிங்கிற அந்த சட்டத்தை எல்லாமே நீக்கி விட்டுருப்பாங்க. டைரக்டா வந்து நீங்க வந்து இங்க வந்து இண்டஸ்ட்ரியலுக்கு வந்து இது பண்ணலாம், இண்டஸ்ட்ரியல் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது FDI, FII இதெல்லாம் வந்து டைரக்டாவே நம்ம இந்தியாவில் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வச்சிருப்பாங்க. Foreign direct investment, foreign industrial investment அப்படிங்கிற இந்த விஷயத்துல எல்லாம் வந்து உள்ள கொண்டு வந்திருப்பாரு. பொருளாதார நெருக்கடியில் LPG வந்து அறிமுகப்படுத்தினவர் இவர் தான். சரிங்களா? இவர் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தலைவர். இவரை பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இன்னும் டீட்டெயில்டாவே பார்ப்போம். சரிங்களா? இவருக்கு வந்து 2009 தான் வந்து இவர் என்னது பிரதமரா வந்து பதவி ஏற்பார். சரிங்களா? ஓகே, உங்களுக்கு வந்து நம்மளோட இந்த யூடியூப் சேனலோட இந்த கரண்ட் அஃபேர் வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மளோட யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெகுலராக வந்து கரண்ட் அஃபேர்ஸ் மற்றும் மற்ற TNPSCயோட புதிய பாடத்திட்டத்தின்படி எடுக்கப்பட்ட சிலபஸ் படி நான் வந்து நம்ம பாடமும் நடத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கொஸ்டின்ஸும் நம்ம போடுவோம், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் போடுறோம். அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி தெரிஞ்சுக்கலாம். Thank you.